தமிழகம் முழுக்க இப்போ நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி குறித்து தான் ஒரே பேச்சா இருக்கு. தேவமாதா பரிசுத்தரான திருநாளில் சுபமுகூர்த்த வெள்ளிக்கிழமையில் தனது அரசியல் கட்சியின் பெயரை நடிகர் விஜய் அறிவித்திருந்தார். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் போட்டியிடவில்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதுதான் இலக்கு என்று அறிவித்துள்ள நடிகர் விஜய்க்கு பல அரசியல் கட்சி தலைவர்களும் திரை பிரபலங்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு chennai திரும்பிய புதுவை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் நடிகர் விஜயின் அரசியல் கட்சி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஆளுநர் தமிழிசை, நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதை நான் முழு மனதுடன் வரவேற்று அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் நாடு ஜனநாயக நாடு. இங்கு இவர்தான் அரசியலுக்கு வர வேண்டும், இவர் வரக்கூடாது என்று எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. நடிகர் விஜயை போல பல புதியவர்கள் அரசியலுக்கு வந்தால்தான் அரசியலில் ஆரோக்கியமான போட்டி இருக்கும் என்று ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார். இதற்கிடையே தனது அரசியல் வருகைக்கு வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு நடிகர் விஜய் நன்றி தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவரின் அந்த அறிக்கையில், தமிழ்நாட்டு மக்களின் பேரன்போடு நான் முன்னெடுத்துள்ள அரசியல் பயணத்திற்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்த பெருமதிப்பிற்குரிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அன்பிற்குரிய திரைத்துறை நண்பர்கள், பாசத்திற்குரிய தமிழக தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், ஊக்கமளிக்கும் ஊடகவியலாளர்கள், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளுடன் பணிவான வணக்கங்கள். அன்புடன் விஜய் என்று நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார்.
Audio Jungle.